Hi friends, welcomes to Nandy's kitchen. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு சைடில் வந்துட்டு பாவக்காய் செடி முளைச்சிருந்து இருந்திருக்க மாட்டேங்குது, நமக்கே தெரியல. இன்னைக்கு தான் அம்மா வந்துட்டு வாக்கிங் போறப்ப பார்த்தாங்க. வாங்க அது எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க, இங்கே தான் இருக்கு செடி, பார்க்கலாம். பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. இதான் நம்ம வீடு. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பாவக்காய் செடி முளைச்சிருந்துச்சு. தெரியுதா உங்களுக்கு? மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கு. இதுல வந்துட்டு அவ்வளோக்கா காய் வரல. பக்கம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காய் பழுத்து கிடக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு? நாங்க பார்க்கவே இல்லை. ஒரு ஏழு எட்டு காய் வந்து பழுத்தே வேஸ்டா போச்சு. அம்மா வந்து இன்னைக்கு எதர்ச்சியா வந்து ரோட்ல வாக்கிங் போகும்போது சைடில் பார்த்துருக்காங்க. அப்பதான் வந்துட்டு நிறைய காய் வந்து பழுத்து தொங்குறத பார்த்துருக்காங்க. ஒரு நாலஞ்சு காய் வந்துட்டு நல்ல காய், பச்சை கலர் காய் பொறிச்சோம். அது வீட்டுக்குள்ள இருக்கு, உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு குச்சி வச்சு ஏத்தி விட்டேன், அது நிக்கவே இல்லை. இப்படிதான் இருக்கு, புதரா இருக்கு இந்த பக்கம். ஆனா வந்து அதுக்குள்ள பாவக்காய் வச்சிருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, க்ளோஸ் அப்ல அழகா இருக்குல்ல கலர், மஞ்சள் கலர், மாம்பழம் மஞ்சள். ஆனா நம்ம வீட்லயே இந்த விதை போட்டோம்னு வைங்களேன், காய் பிடிக்க மாட்டேங்குது, காய் பிடிக்க மாட்டேங்குது, கொட்டுது. ஆனா இது சைடு அதே தானா முளைச்சு வந்தது பாருங்க, எவ்வளவு காய் வச்சிருக்குன்னு. நான் உங்களுக்கு உள்ள இருக்கு காய், பொரிச்ச காய், அதை காமிக்கிறேன். நிறைய நாய் முள்ளெல்லாம் நிறைய இருக்கு, அதனால இந்த சைடே வரமாட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல முளைச்சிருக்குது. நான் வந்து காலையில பொரிச்ச காய் வந்துட்டு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில பொரிச்சது ஃப்ரிட்ஜில் வந்துட்டு எடுத்து வச்சாச்சு கவர் போட்டு. வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சரி இப்போ உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். இங்க பாருங்க, பார்த்தீங்களா, இதுதான் காய்ச்சிருந்துச்சு. மித்தது எல்லாமே பழுத்துருச்சு. இன்னும் பூ விட்டுருக்கு, ப காய்க்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் கரெக்டாக பார்த்து பொரிச்சிடுவோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய் பார்த்தீங்களா? அது நாட்டுக்காயா என்னன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஹைப்ரிடா என்னன்னு தெரியல. நாட்டுக்காயாக இருந்தால் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அதில் பழுத்ததுல வந்துட்டு ஒரு நாலஞ்சு விதை நான் போட்டிருக்கேன். இங்கே வச்சா நான் காய் காய்க்க மாட்டேங்குது, பூ வச்சு கொட்டிடுது. சரி ஓகே, வருதான்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.